Hi hello friends, welcome to Selvi Zone. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பலா காய் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு கூட்டு பொரியல் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காய், அந்த பலா காயை எடுத்துகிட்டு அந்த தோல் வந்து சீவி எடுத்துக்கிறோம். தோல் கட் பண்ணும்போது கையில் எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த பால் வந்து கையில் ஒட்டும், அதனால தான். அந்த பால் இல்லாமல் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு குக்கரில் போட்டுட்டு அது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக விட்டு எடுக்க வேண்டியது தான். நான் வந்து ஒரு 4 to 5 whistles வச்சேன். நீங்கள் உங்கள் குக்கர் பொறுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து மட்டன் பீஸ் மாதிரியே தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம இந்த நான்வெஜ் சாப்பிடாதவங்க வந்து மட்டன்லாம் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டால் இது மாதிரி பலாக்காயில் வந்து செஞ்சு சாப்பிட்டா அது அப்படியே ரெப்ளிகேட் பண்ணும். இப்போ நான் குக்கர் வந்து விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போது பார்த்தா வெந்துருச்சு. நான் ஒரு 5 விசில் வச்சேன், நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த மஞ்சள் உப்பெல்லாம் உள்ளார நல்லா இறங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜ்க்கு அப்புறம் இந்த தண்ணி வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். தண்ணி வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம அதை கடைஞ்சி எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு புட்டு மாதிரி, இந்த சொரா புட்டு அதெல்லாம் செய்வோம்ல, அது மாதிரியும் இருக்கும். உதிர்ந்து அந்த பீஸ்லாம் வந்து நல்லா உதிர்ந்து நமக்கு கிடைக்கணும். அதனால் வந்து நம்ம இடித்து எடுத்துக்கிறோம், மசிச்சுக்கிறோம் நல்லா. இது மாதிரி மசிச்சு எடுக்கும்போது அது சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லா நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நமக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் கிடைக்கும் இது சாப்பிடும்போது. அந்த பீஸ் எல்லாமே வந்து நல்லா உடஞ்சி இந்த நூல் நூலாக வர்ற மாதிரி வர்ற வரையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம அப்படியே தாளித்து இறக்க வேண்டியது தான். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வேக வச்சுட்டோம். நம்ம ஜஸ்ட்டு தாளித்து இறக்கணும், அவ்வளோதான்.
அந்த இது ஒன்று விடாமல் நல்லா நச்சு உதிரி உதிரியாக எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு நம்ம அப்புறம் தாளிக்க வேண்டியது தான். அடுத்து தாளிக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு 4 பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். அடுத்து 10 பல் பூண்டு தோலோடு இடித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, அரை மூடி தேங்காய், அப்புறம் சோம்பு வந்து அரை ஸ்பூன், ஜீரகம் 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன் குட்டி குட்டியாக. இதுக்கு வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லை, அவ்வளோதான். இப்போது ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு கடலெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணி அது பொரியும் போது உளுந்து சேர்த்துக்கணும். இப்போ கடுகு ஓரளவு பொரிஞ்சிருச்சு, நம்ம உளுந்து சேர்த்துக்கிறோம். ரெண்டும் சேர்ந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ லைட்டாக அந்த உளுந்தோட கலர் மாறினதுக்கப்புறம் வந்து நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து பட்டை மிளகாயும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறோம். அது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் மற்ற இன்க்ரீடியன்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக அது வதங்குற வரையும் விட்டுட்டு அடுத்து ஆட் பண்ணிக்கலாம் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ். இதுக்கு வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம மசிஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த பலாக்காய், அதை வந்து சேர்த்துக்கிறோம். பலாக்காயெல்லாம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வேக வைக்கும்போது கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருப்போம். இப்போ நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
இது போட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கணும்லாம் இல்லை, ஆல்ரெடி நமக்கு வெந்துருச்சு. ஸோ போட்டு ஒரு கிண்டு கிண்டினதுக்கப்புறம் நம்ம அந்த ஜீரகம் சோம்பு வந்து லைட்டாக ஒரு இடி இடித்து வச்சுருப்போம், அதை போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நச்சு வச்ச பூண்டும் சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். போட்டு ரொம்ப நேரம் இருக்கணும்லாம் கிடையாது. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு அடுத்து நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நமக்கு வந்து பலாக்காய் பொரியல் ரெடி. இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும் அண்டு ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வந்து எல்லா சீசன்லேயுமே வந்து இது செய்ய முடியாது. இப்போ பலாப்பழ சீசன், ஸோ காய் வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும். ஸோ முடிஞ்சால் நீங்கள் வந்து வாங்கி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்டு வந்து உங்களுக்கு அந்த கறி மாதிரியே இருக்கும். நீங்கள் வெயில்னால நிறையா பேர் வந்து இப்போ நான்வெஜ் அவ்வளோவா எடுத்துக்க மாட்டீங்க. ஸோ அந்த டயத்தில் இது மாதிரி பலாக்காயில் வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸ் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோஸ். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye. Thank you.